அடேங்கப்பா, என்னங்கடா இது? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச்னாலே ஒரு பக்கம் நெருப்பு பத்திக்குது, இன்னொரு பக்கம் வானத்திலிருந்து தண்ணி ஊத்த போகுதாம். என்ன ஒரு கொடுமை இது! பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்னமோ பெரிய மனுஷன் தோரணையா நாங்க இந்தியா கூட ஆடுவோம்னு சொல்லிட்டாங்க. ஐசிசி அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில்காரங்களும் சரிடா மேட்ச் நடக்கும்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா மேட்ச் எங்க தெரியுமா நடக்குது? அதே லங்கா, அதே கொழும்பு. அங்கதான் மழை வந்து நம்ம உசுர் எடுக்குமே. இந்த வாட்டியும் அதுதான் நடக்க போகுது போல இருக்கு. மழை காரணமா மேட்ச் நடக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு தான் தோணுது. பிப்ரவரி பதினைஞ்சு இந்த தேதியை மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி கொழும்புல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த வெறித்தனமான வேர்ல்டு கப் மேட்ச் நடக்க வேண்டிய நாள். உலகமே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற அந்த இந்தியா பாகிஸ்தான் முட்டல் அதுதான். ஆனா இங்கதான் ஒரு பெரிய இடி காத்திருக்கு. கொழும்புல அந்த அன்னைக்கு மழை வரும்னு வானிலை அறிக்கை சொல்லுது. எனக்கு என்னமோ நீங்க ஸ்மார்ட் போன் வச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நல்லாவே தெரியும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த வெதர் ஆப்ல போய் ஒரு வாட்டி நீங்களே செக் பண்ணி பாருங்களேன். பிப்ரவரி பன்னெண்டுல இருந்தே அங்க பேய் மழை பெய்ய போகுதான். பிப்ரவரி பன்னெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் இலங்கையில மழை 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 தான். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த அஞ்சு நாளும் கொழும்புல விடாம மழை பெய்ய போகுது. இதுக்கு நடுவுல தான் இந்த பிப்ரவரி பதினஞ்சு தேதியில நம்ம இந்தியா பாகிஸ்தான் மோதணும். அன்னைக்கு பார்த்தா லேசு பாசு மழை இல்லையா, செம வேகமா மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொழும்பு இருக்கே, அது கடலுக்கு நடுவுல இருக்கிற இடம். அங்க மழை பெஞ்சா நிக்கவே நிக்காது. அன்னைக்கு நாள் பூரா மழை பெய்யுமாம். கொஞ்ச நேரமாவது விட்டு தொலைக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்ல. நாள் முழுக்க மழை. சாயங்காலம் ஆறு மணிக்கு அப்புறம் மழை இன்னும் உக்கிரமா மாறும்னு சொல்றாங்க. மேட்ச் ஆரம்பிக்குது என்னவோ சாயங்காலம் ஏழு மணிக்கு தான். ஆனா அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மழை தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருமா. அப்புறம் எப்படிங்க மேட்ச் நடக்கும்? பிப்ரவரி பதினஞ்சு மேட்ச் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் போல இருக்கே. வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டி மேட்ச்ல ஒரு ரிசல்ட் வரணும்னா ரெண்டு டீமும் அட்லீஸ்ட் அஞ்சு அஞ்சு ஓவராவது ஆடியே தீரணும். சரிப்பா, அன்னைக்கு மழை பெஞ்சு மேட்ச் நிக்கலன்னா ரிசர்வ் டே ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டா அங்கதான் பெரிய ஆப்பு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் மேட்சுக்கு ரிசர்வ் டே இருக்கான்னு கேட்டா இல்லவே இல்லை. குரூப் மேட்சுகளுக்கு வேர்ல்டு கப்ல எந்த ஒரு ரிசர்வ் டேயும் கிடையாது. சூப்பர் எட்டு மேட்சுகளுக்கும் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவீங்க? என்ன நடந்தாலும் சரி அந்த அஞ்சு அஞ்சு ஓவர் மேட்ச் ஆவது பிப்ரவரி பதினஞ்சு அன்னைக்கே நடத்தி முடிக்கணும். ஏன்னா பிப்ரவரி பதினாறு அன்னைக்கு மறுபடியும் மேட்ச் வைக்க சான்ஸே இல்லை. இந்த வேர்ல்டு கப்லயே ரொம்ப ஹை வோல்டேஜ் மேட்ச் இதுதான். ஆனா இது ஒரு குரூப் மேட்ச்ங்கிறதுனால இதுக்கு ரிசர்வ் டே கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் டீம், அதாவது இந்திய டீம் பிப்ரவரி பதினாறு அன்னைக்கே ஊருக்கு கிளம்புறதுக்காக டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி முடிச்சாச்சு. பதினஞ்சு மேட்ச் நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி பதினாறு அன்னைக்கு இந்திய டீம் இந்தியாவுக்கு திரும்பி வந்துருவாங்க. ஒருவேளை மழையால மேட்ச் மொத்தமா ரத்தாயிடுச்சுன்னு வைங்க, அப்ப ரெண்டு டீமுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் பிரிச்சு கொடுத்துருவாங்க. பாவம் மேட்ச் ஆடுவாங்கன்னு நம்பி காத்துக்கிட்டு இருக்கிற நம்ம ரசிகர்கள் தான். மொத்தத்துல அந்த அஞ்சு அஞ்சு ஓவர் மேட்ச் ஆகுது நடக்குமான்னு தான் இப்ப எல்லாருமே தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ரிசர்வ் டே கிடையாதுங்கிறத மட்டும் நல்லா மண்டையில ஏத்திக்கோங்க.